الرحمن علم القران خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان அல்ல அந்த சூறாவை ஆரம்பிக்கிறான் எல்லாருக்கும் பரிச்சயமான சூறா எப்படி அல்ல ஆரம்பிக்கிறான் அர் ரஹ்மான் அவன் அளவற்ற அருளாளன் அவன் அன்பாளன் அவன் இரக்கமுடையவன் அவன் கருணையுடையவன் சொல்லிப்பட அல்ல என்ன சொல்றான் குரானை கற்றுக் கொடுத்தான் அவன் கற்றுத்தாரான் நாங்கள் கற்றுக்கொள்ள ரெடி இல்லை

குரானை நாங்கள் கற்றுக் கொடுத்தோம் அப்போ அல்லாஹ் இந்த குரானை எங்களுக்கு படித்து தாரான் படிக்க சொல்லுகிறான் சொல்லி போட அல்லாஹ் சொல்றான் அர் ரஹ்மான் அல்லம் அல் குர்ஆன் ஹலக் அல் இன்சான் மனிதனை படைச்சதை பற்றி அல்லாஹ் அடுத்து சொல்கிறான் படைச்ச நோக்கத்தை பற்றி முன்னுக்கு சொல்கிறான் நோக்கத்தை அல்லாஹ் முன்னுக்கு சொல்கிறான் எதுக்காக இதுதான் அல்லாஹ் எப்படி சொல்றான் அவன் அன்பாளன் இறக்க முடியவன் அன்பு எப்படி அவன் குரானை கற்றுக் கொடுத்தான் அதுபுற சொல்லான் ஹலக் அல் இன்சான் மனிதனை படைத்தான் அல்லமகுல் பயான் தெளிவை தெளிவாக பேசுவதை பயானை தெளிவான சிந்தனையை தெளிவான பேச்சை பேசுகின்ற விதத்தை முறையை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் எப்படி இருக்கணும் குரான் சொல்ற அடிப்படையில் ஹதீஸ் சொல்ற அடிப்படையில் பேசலாது அன்புக்குரிய பயான் சொல்லி போட்டு அந்த அத்தியாயத்தை நீங்க எடுத்து பாருங்க அல்ல இடையிலடைய கேப்பான் மனுவற்கமே ஜின்வர்க்கமே நீங்க உங்களோட ரப்புடைய அத்தாட்சிகள் எதை நீங்க பொய்யாக்குவீர்கள் எதை உங்களால பொய்யாக்க முடியும் வானத்தை பொய்யாக்க முடியுமா பூமியை பொய்யாக்க முடியுமா கடல் மரம் மலை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிராணிகள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பறவைகள் எல்லாத்துக்கும் ரிஸ்க கொடுத்து அல்ல கருணை காட்டி கொண்டு இருக்கிறானே இதை உங்களால பொய்ப்பிக்க முடியுமா உலகத்தில் இருக்கிற எந்த பிராணியாக இருந்தாலும் எந்த இருந்தாலும் எந்த உயிரினமாக உயிரினமாயிருந்தாலும் அதனுடைய அல்லாவிடம் இருக்கிறது அல்லாஹ் அன்பாளன் அல்லாஹ் அந்த அன்பாளன் இங்கு அவன் அடையாளப்படுத்தும் பொழுது அல்லமல் குர்ஆன் அப்ப ரஹ்மான் ரஹ்மதிக்குதான் அல்ல அன்பு குரான் அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறான் அப்ப அல்லாட அன்பு அவன் குரானை படிப்பான் அல்லாஹ் சரியா புரிந்தா குரானோட படிக்க படிக்க இன்பம் கூடும் அவனோட வாழ்க்கையில் குரானோட தொடர்பு கூடும் தொடர்பு கூட கூட எந்த ரப்பு எனக்கு சொன்னான் நான் செய்கிறேன் அந்த அந்த ஒரு வேட்கைக்கு ஒரு தைரியத்துக்கு மனதினுடைய ஒரு மகிழ்ச்சிக்கு அவன் வந்துடுவான் என் ரப்பு சொன்னான் செய்கிறேன் என்னை ரப்பு விட சொன்னான் விட்டேன் என் மனோச்சிக்கு இடம் கிடையாது